நம்ம தமிழ் சினிமாவில் ஜூன் மாதம் ரிலீஸ் ஆன நிறைய படங்களில் டாப் டென் ஹிட் மூவிஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் சாதாரணமாக இல்லை, கவுண்டவுன் பேசிக்கில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த ஜூன் மாதத்தோட டாப் டென் மூவிஸில் என்னென்ன படங்கள் இடம் பிடிக்குது, என்னென்ன படங்கள் என்னென்ன கவுண்டவுன் பிடிக்குதுன்றதை போய் பார்த்துருவோம். நம்ம கவுண்டில் பத்தாவது இடத்துல பார்க்க போகிற படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர். இந்த ஜூன் மாசத்துல வந்து நிறைய படங்கள் வந்தது. அதில் நான் ஏதாச்சும் படங்களை இந்த கவுண்டில் வைக்க மிஸ் பண்ணிட்டுனா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இந்த சென்னை சிட்டி கேங்ஸ்டர் தான் நான் வைக்க வேண்டியதாக இருந்தது. இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் தேட்டருக்குள்ள ஓடிச்சு. ஆனால் ஒரு கேவலமான படங்க. இதெல்லாம் ஏன் எடுத்தாங்க, எதுக்கு எடுத்தாங்கட்டே தெரியல. என்னவோ ஒரு காமெடி படம்ன்ற மாதிரி தாறுமாறாக காமெடி பண்ணி வச்சு ஆக்சுவலி ஒர்க் அவுட்டே ஆகாத ஒரு கதை தான் நான் சொல்லுவேன். ரொம்ப மொக்கையாக இருந்தது எனக்குலாம். ஏன்னா வைபவ்லாம் ஒரு நல்ல படம் கொடுப்பாருன்னு உட்காந்து பார்த்தாக்கா என்னவோங்க இதெல்லாம் காமெடி படம்னு சொன்னாக்கா காமெடிக்கு உண்டான மரியாதையே போயிடும் போல இருக்கு. நம்ம கவுண்டில் ஒன்பதாவது இடத்துல பார்க்க போகிற படம் தக் லைஃப். தக் லைஃப் நம்ம சிம்பு kamal நடிச்சு ஒரு மிகப்பெரிய வேற லெவல் எதிர்பார்ப்பில் மணிரத்னம் டைரக்ஷன் திரிஷா அது இதுன்ட்டு வந்தது. ஆனால் வேற லெவலில் மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆச்சு இந்த படம். ஸோ அதனால தான் நம்ம கவுண்டரில் இவ்வளோ டவுன் கிரேடில் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலி படம் அப்படி இப்படி இருபத்தஞ்சு நாள் தேட்டரில் தட்டு தடு மாதிரி ஓட்டிட்டாலும் இங்கே வந்து ஃபினான்சியல் அது இதெல்லாம் பார்த்தீங்க, ஆடியன்ஸ் சர்டிஃபிகேட்லாம் பார்த்தீங்க, ரிவ்யூலாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே அடிதாங்க வாங்கியிருக்கு. அதனால தான் நம்ம கவுண்டர்லையும் இவ்வளோ அடியில் வச்சிருக்கோம். நம்ம எட்டாவதா பார்க்க போகிற படம் லவ் மேரேஜ். லவ் மேரேஜ் நம்ம விக்ரம் பிரபு நடிச்ச படம். ஆக்சுவலி படம் நல்லா இருக்கு அப்படி இப்படி ரிவ்யூ வந்துட்டாலும் ஆடியன்ஸ் தேட்டருக்கு போகலாம். ஆனால் அப்படியே சர்வேவிங்ல மூணு வாரம்ன்றது இருபத்தஞ்சு நாளைக்கிட்டே ஓட்டிட்டாங்க. சிங்கிள் தேட்டர் கிட்ட அப்படி வச்சு ஓட்டினாலும் ரன்னிங் டே ப்ரௌட்லாம் எதுங்க இந்த படத்துக்கு? பாக்ஸ் ஆஃபீஸ் சுத்தமாக வரல, ஆடியன்ஸ் எல்லாம் பெருசாவே போல. பட் சம்திங் பெட்டர்னஸ் இருக்குன்றனால இந்த படத்தை நம்ம இந்த ஒரு கவுண்டர் பண்ணிருப்போம். தக் லைஃபுக்கும் இதுக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் பர்சன்டேஜ் அந்த மாதிரி பார்த்து ரிவ்யூ ரேஞ்ச், ஆடியன்ஸ் சாட்டிஸ்ஃபை இந்த மாதிரிலாம் பார்த்து தான் நம்ம கவுண்டர்ல மேலே பண்ணிருக்கோம். நீங்க லவ் மேரேஜையும் ஃபெயிலியர், ஃபிளாப், டிசாஸ்டர்லாம் சொல்ல வேண்டியது தான். ஆனால் ஒரு சில விஷயங்களை தக் லைஃப் is love marriage நம்ம காம்படிட் பண்ணிருக்கோம். நம்ம ஏழாவது இடத்துல பார்க்க போற படம் how to train your dragon. இந்த படம் தமிழ் சினிமாவில் அப்படியே ஒரு ஒரு மாசத்துக்கிட்ட சர்வே ஆச்சு. ஆனால் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு மேலே பெருசா இல்லை. வரும்போது நிறைய தேட்டரில் வந்தது, பாக்ஸ் ஆஃபீஸும் எடுத்தது. ஸோ இது ரிவ்யூவா, ப்ராஃபிட்டா, ஆடியன்ஸ் சாட்டிஸ்ஃபைடாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்தது. ஆனால் பெருசாக நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அதனால தான் ஒரு இந்த ஒரு கவுண்டரில் வச்சிருக்கோம். ஆக்சுவலி இதுக்கு கீழே இருக்க படங்களுக்கு நம்ம மேலே வைக்கிற அளவுக்கு இந்த படம் அந்த படங்களை தாண்டி பெட்டராக தான் போச்சுன்னு சொல்லணும். அதே மாதிரி இதுக்கு மேலே போகாதுக்கு இந்த படம் இன்னும் கொஞ்சம் பிரபலமாக ஒய்டாக பெருசாக போகலாம் அப்படின்ற காரணத்தால இந்த ஒரு கவுண்டர் வச்சிருக்கோம். நம்ம ஆறாவது இடத்துல பார்க்க போகிற படம் குபேரா. குபேரா நம்ம dhanush நடிச்சு ஒரு நல்ல எதிர்பார்ப்பில் வந்த படம் தான். ஆனால் தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த படம் கிட்டத்தட்ட அஞ்சு வாரம் கிட்ட ரன்னு கொடுத்துட்டாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் தியேட்ரிக்கல் ரைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சம்திங் லாஸ் வந்திருக்கு. இன்னொன்று நிறைய தமிழ் ஆடியன்ஸ் இந்த படங்களை கழுவி ஊற்றிருக்காங்க. நிறைய பேர் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டாக கலவையான விமர்சனங்கள் இந்த படத்து மேலே வந்திருக்கறனால நம்ம குபேரா வேர்ல்டு வைடாக ஒரு ஹிட் மூவியாக இருந்தாலும் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு தான் கவுண்டர் வைக்க முடியுது அந்த ஜூன் மாதம் காம்படிட்டில் பார்க்கும்பொழுது. நம்ம அஞ்சாவது இடத்துல பார்க்க போகிற படம் மெட்ராஸ் மேட்னி. மெட்ராஸ் மேட்னி எவ்வளோ டாப்ல ஏன் பண்ணியிருக்குன்னா இந்த படம் ரொம்ப லோ பட்ஜெட்ல எடுத்தாங்க. படத்தோட ரிவ்யூவாக நல்லா இருந்தது. ஆக்சுவலி இந்த மாதிரியான படங்களை நிறைய பேர் வந்து பாராட்டுறாங்க. ஏன்னா சாதாரண கடைக்கோடியில இருந்து அதுவும் ரொம்ப புவர், அதுவும் ஜாதி ரீதியெல்லாம் கீழே இருந்து ஒரு படம் கொடுத்துட்டாங்கன்னா அதை நிறைய பேர் பாராட்டே காத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எல்லா விஷயமும் மெட்ராஸ் மேட்னி ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்லும். ஆக்சுவலி தேட்டரிகளையும் மைல்டு பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துக்கு இருந்தது பட்ஜெட்டுக்கு பார்க்கும்பொழுது. அதனால பட்ஜெட் ப்ராஃபிட்டா, ரிவ்யூவா, ஆடியன்ஸ் சாட்டிஸ்ஃபைடா இந்த மாதிரி ஓவரால் பர்சன்டேஜில் வச்சு கணக்கு பண்ணும்பொழுது நம்ம மெட்ராஸ் மேட்னி இந்த அளவுக்கு டாப்ல வைக்க முடியுது. ஆக்சுவலி ஒரு விஷயம் மட்டும் இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்கும்போது நல்லா புரியுதுங்க. ஏன்னா இந்த படம் வந்து படமா ஓகேவா தான், ஆனால் ஸ்க்ரீன் பிளே மற்றபடி ஸ்டோரியோட நாட்டெலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக பவர் பேக்டாக இல்லை. ஆனால் அப்பாக்களை பெருமைப்படுத்துகிற மாதிரியான ஒரு படமாக நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. நம்ம நாலாவது இடத்துல பார்க்க போகிற படம் சித்தாரா ஜமீன் பர். சித்தாரா ஜமீன் பர் இப்போ அஞ்சு வாரத்தம் கடந்தும் தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலி ஒரு ஹிந்தி படமாக வந்திருந்தாலும் ஒரு செம்ம பர்ஃபார்மன்ஸ் இந்த படம் தேட்டரில் கொடுத்துட்டு இருந்தா சொல்லும். ஆக்சுவலி ரொம்ப அதிகமான தேட்டர்கள் கிடையாது. அதே சமயம் இங்கே தேட்டர்கள் ரைட்ஸ் கம்மியாக தான் போயிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த படம் தமிழில் நல்ல ஒரு ப்ராஃபிட், நல்ல ஒரு வெற்றி ஆகிருந்தே சொல்லணும். சித்தாரா ஜமீன் பர் படம் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த படத்தை வந்து இப்போ ஓடிடியில் வந்துடும், மறக்காம பார்த்துருங்க. இந்த படத்தை நான் வீக்லி டாப் டென் மட்டும் இல்லை, நிறைய இடத்துல ப்ரோமோட் பண்ணியிருப்பேன். ஏன் பண்ணுறேன்னா ஆக்சுவலி இந்த மாதிரி கதை இது கண்டிப்பாக போய் சேர்றாங்க. ஆனால் எனக்கு இந்த படம் ஃபுல்ஃபில் ஆகலை, இன்னும் ரொம்ப பெட்டராக பண்ணிருக்கணும். இந்த இடத்துல இவங்க சொல்ல வரது நிறைய சினிமா தனங்கள்லாம் இந்த படத்துக்குள்ள இருக்கு. ஆக்சுவலி இல்லை நான் வந்து அந்த படத்து மேலே எனக்கு இருக்கிற விமர்சனம்லாம் வச்சு பேசினா ரொம்ப பெருசாக பேச வேண்டியிருக்கும். அதெல்லாம் ரெண்டாவது கதை. ஆனால் இந்த படத்தை கண்டிப்பாக நம்ம ஏற்றுக்க வேண்டிய படம், பார்த்துக்க வேண்டிய படம் சொல்லுவேன். நம்ம கூட மூணாவது இடத்துல பார்க்க போகிற படம் படைத்தலைவன். படைத்தலைவன் நம்ம விஜயகாந்த் பையன் சண்முக பாண்டியன் ஹீரோவா நடிச்சு வந்த படம். ஆக்சுவலி விஜயகாந்த் சிம்பதியில இந்த படம் அப்படியே வந்து பெருசாக அந்த ஏஐலாம் வந்திருக்காரு அப்படி இப்படிலாம் பார்க்கப்பட்டு நல்ல எதிர்பார்ப்பில் செம பர்ஃபார்மன்ஸில் ஓடிச்சு. ஆக்சுவலி கிட்டத்தட்ட ஒரே வாரம் தான் அந்த படம் தேட்டரில் நல்ல சர்விங்கில் இருந்து அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஏழு கோடி பத்து கோடி கிட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்துருச்சு. இது இந்த படத்தோட பட்ஜெட் ரேஞ்சுக்கெல்லாம் தேட்டரிக்கல் ரேஞ்செல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணும்பொழுது செம ப்ராஃபிட்டை ஒரு வாரத்துக்குள்ளேயே கொடுத்துருச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அதனால தான் இந்த படத்தை நம்ம இந்த அளவுக்கு டாப் பண்ணியிருக்கோம். ஆரம்பத்தில் படம் ரொம்ப டம்மியாக போனாலும் ஃபியூச்சரில் போக போக ஆக்சுவலி நரபலி கான்செப்டில் தான் படம் இருந்தாலும் அந்த ஸ்க்ரீன் பிளே எங்கேஜெல்லாம் நம்ம கரெக்டாக கொண்டு போயிட்டு அதிலே நம்ம சண்முக பாண்டியனோட ஆக்ஷன்லாம் அந்த படத்துக்கு ரொம்ப நல்லாவே ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஆனால் எனக்கு என்னவோ அவர் பாடியும் ஃபேஸும் தான் நடிக்குது. அவர் அங்கே நடக்கிறது நிற்கிறது சில இடங்கள்லாம் பார்க்கும்போது அந்த ஃபர்ஸ்ட் ஃபைட் அந்த யானை முகாமில் ஒரு ஃபைட் வரும், அங்கெல்லாம் பார்க்கும்போது அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி அந்த கம்பீரமாக நிற்க மாட்டார். அப்பா கிட்ட இருக்க அந்த கம்பீரம் அவர் முகத்துலையும் அவர் பாடி லாங்குவேஜ்லையும் வருது. ஆக்சுவலி அது இடுப்புக்கு மேலே இருக்க பாடி தான் முழுசாக கால் வரைக்கும். நம்ம விஜயகாந்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலில் ஒரு ஷேக் பண்ணுவார். ஆக்சுவலி அதுவே அந்த மனுஷனுக்கு வேற லெவலில் இருக்கும். அவர் கண்ணுல இருந்து கால்ல இருந்து தலை முடி வரைக்கும் வேற லெவல் கம்பீரம் இருக்கும். அதே கம்பீரம் சண்முக பாண்டியகிட்டே வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் அது கண்டிப்பாக இந்த படத்தில் நிறைய இடத்துல மிஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலி ஒரு சில இடங்கள்ல அவரோட அந்த கால் ஃபைட்லாம் நல்லா இருந்தாலும் நிறைய இடங்கள் அந்த கால் அவர் நிற்கிறது நடக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டம்மியாக இருக்குது. ஸோ அவர் அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஒரு அவங்க அப்பா லெவலில் ஃபைட்டை வந்து ரொம்ப பெருசாக டார்கெட் பண்ணும் ஃபைட் நல்லா பண்ணியிருக்காரு. பட் இங்கே விஜயகாந்தை விட இவர் ரொம்ப ஹைட்டுன்றதுனால ஆக்சுவலி விஜயகாந்தை உயரமாக ஒரு ஜெராக்ஸில் வந்து ஃபைட் பண்ணும்போது எப்படி இருக்கும் அந்த ஒரு வீரம் நம்ம சண்முகன் பாண்டியன் கண்டிப்பாக ஒரு பெருசாக கொண்டு வரணுங்க. ஆக்சுவலி இந்த படைத்தலைவன் படமே பார்த்தீங்கன்னா இவங்க கதையாக திரைக்கதையாக கொஞ்சம் ஆடியன்ஸ் எல்லாம் கவர் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் வெடிச்சினாலும் மேக்கிங்காக எடிட்டிங்காக இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அங்கங்கே லேகுன்றது ஜம்ப்லாம் ஆகுது. எனிவே இந்த படம் ஓடுனதுன்றது கண்டிப்பாக நம்ம விஜயகாந்தோட அந்த பேருக்கும் புகழுக்கும் அந்த ஒரு இதில் தான் ஓடிச்சு. அதை தாண்டி படத்துலையும் சரக்கு இருக்குது. ஏன்னா சரக்கு இல்லாத படம் ஓடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அந்த சரக்கோட லெவல் கம்மியாக இருக்குது, நம்ம விஜயகாந்த் சாரோட லெவல் தான் ஹைப்பில் இருக்குது. நம்ம கவுண்டில் ரெண்டாவது இடத்துல பார்க்க போகிற படம் டிஎன்ஏ. டிஎன்ஏ நம்ம அதர்வா நிமிஷா இவங்க ரெண்டு பேரும் நடிச்சு நம்ம டாடா டேரக்டர் இந்த படத்தை டைரக்ட் பண்ணார். ஆக்சுவலி அதுதான் இதுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கான காரணம் சொல்லுவேன். ஏன்னா நிமிஷாக்கும் ஒரு பெரிய வெற்றி படம் இது வரைக்கும் கிடைச்சதில்ல. அதே மாதிரி அதர்வாக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு வருஷமா தமிழ் சினிமாவில் இருந்தாலும் ஆனால் அது எல்லாம் சேர்ந்து மாத்திர மாதிரி நம்ம டாடா டேரக்டரோட அந்த பவர்ஃபுல் லக் இந்த படத்தை தூக்கி நிப்பாட்டி இருக்கு. ஆக்சுவலி அதை தாண்டி அவர் இந்த படத்துக்கு ஒர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேற லெவலில் தான் கொடுத்துருக்காரு. நான் சாதாரண ஒரு குழந்தை திருட்டு, ஒரு அம்மா அவங்க பிலீவ் பண்றது, இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு எமோஷனலுக்குள்ள ரொம்ப அழகான ஸ்டோரி ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்காருங்க. அதுலயும் அதுக்கெல்லாம் அப்படியே பொருந்துற மாதிரி அந்த ஹீரோயினி நம்ம அதர்வாலாம் கண்டிப்பாக சொல்லி வேணும். ஏன்னா அதர்வாலாம் பக்கா சூட்டபிள் கேரக்டர்னு சொல்லணும். ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து ஒர்க் அவுட் ஆனனால தான் சாதாரணமாக இருந்த இந்த ஒரு டிஎன்ஏ படம் கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் தேட்டரிக்கல்ல ஒன்று மட்டும் இல்லாமல் பட்ஜெட் பாக்ஸ் ஆஃபீஸில் செம ப்ராஃபிட் எடுத்து இன்னைக்கு ஓடிடிலையும் பெருசாக கலக்கிட்டு இருக்கு. எனவே டாடா டேரக்டரை வந்து லிஸ்ட்டில் பிடிச்சி வைங்கயா, ஏன்னா ஃபிளாப் காஸ்ட்டை வச்சு இந்த அளவுக்கு மனுஷன் பர்ஃபார்மன்ஸ் தராரு அப்படின்ற ஒரு நோட்டபிள் பண்ண வச்சிட்டாரு. நம்ம கவுண்டில் முதல் இடத்துல பார்க்க போகிற படம் மார்கன். மார்கனும் தேட்டரிக்கல்ல ஒரு மாதத்துக்கு மேலே ஓடிட்டு இருக்கு. இந்த படமும் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ஆண்டனி படம். ஸோ பட்ஜெட்டில் கொஞ்சம் பெருசாக தான் வரும். அதுவும் இல்லாத இதை தெலுங்குலாம் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்திருந்தாங்க. பட் தெலுங்கு மட்டும் இல்லாமல் ஏதோ ஃபோக்கஸை மைல்டாக பண்ணது பார்த்தீங்கன்னா நல்லா தெலுங்குல ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அதை தாண்டி தமிழ்லையும் நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம விஜய் ஆண்டனி படம் வருது போதுன்றதை தாண்டி படம் பார்க்குற அளவுக்கு இருக்கே அப்படின்ற அளவுக்கு இந்த படம் நல்ல ஒரு பேரை வாங்கினது மட்டும் இல்லாமல் தியேட்ரிக்கல் ரைட்ஸ், பட்ஜெட் ப்ராஃபிட், ரிவ்யூவாகவும் சரி, ஆடியன்ஸ் சாட்டிஸ்ஃபைடாகவும் சரி, எல்லா சைட்லையும் மார்கன் வந்து ஒரு செம பாஸ் மார்க் எடுத்து அந்த ஜூன் மாதத்தோட அவ்வளோ பெரிய காம்படிஷனில் ஒரு டாப் லெவலில் வந்து நிற்கிற அளவுக்கு எல்லா இடத்துலையும் தகுதியாக இருக்குன்னு சொல்லணும். சரி ஓகே, இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. அப்புறம் இந்த வீடியோக்கெல்லாம் பெருசாக வியூஸ் ரெஸ்பான்ஸ் கிடையாது. ஆனாலும் இந்த வீடியோ நான் போடணும்னு நினைக்கிறேன். நிறைய டைம் வந்து ரொம்ப முக்கிய போதுன்றனால போடுறதை ஸ்டாப் பண்ணிட்டேன். இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்தவங்க இதுக்கு மேலேயும் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். ஏன்னா நீங்களாம் வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு சினிமா ரசிகராக இருக்கனால தான் அந்த ஒரு கண்டென்ட்னால நீங்கள் பார்க்குறீங்க. இல்லை வீடியோ முடிச்சுட்டு இப்போ நான் பேச வர விஷயம் என்னன்ட்டு கரெக்டாக ஓப்பன் பண்ணிடுறேன். ஏன்னா யூடியூப்ல எக்கச்சக்கமான வீடியோக்கள் வந்து இருக்கு. அதில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா போட்டதே திருப்பி திருப்பி போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பெரிய ஆகிட்டு இருந்தாங்கன்னா அவங்க ஆல்ரெடி பண்ண விஷயத்தே ஸோ அந்த மாதிரி கண்டென்ட் தான் நீங்க ஃபோர்ஸ் பண்றீங்கன்னா. ஆனால் இந்த மந்த்லி ஒரு படம் டாப் டென் அப்படின்றத எந்த சேனலுமே பண்றது கிடையாது, நம்ம தான் பண்றோம். ஆனால் அந்த மாதிரி ஒரு புது கண்டென்ட்டுகளை நீங்கள் வரவேற்க மாட்டீங்க. ரிப்பீட் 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 சினிமாவில் தான் வந்து அந்த பேய் கதையை ரிப்பீட் பண்ணிட்டு அந்த ஆக்ஷன் கதையை ரிப்பீட் பண்ணிட்டு அந்த மாதிரி எடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் யூடியூப்பையும் வந்து இதே மாதிரி வந்து எல்லாரும் போடுற ஒரு வீடியோ சப்போர்ட் பண்ணாது, யூனிக்காக ஏதோ போடுறோம். இப்போ நான் இந்த ஃபெஸ்டிவலில் வர ரிலீஸ் கூட நம்ம ஆல்ரெடி ரொம்ப நாளாக போட்டிருந்தாலும் அது எனக்கு ஏதோ புதுசாக பண்ணணும்னு தோணுச்சு, கிளாஷ்ன்ட்டு போட்டு விட்டேன். ஆனால் அதை நிறைய பேர் பார்க்கல. ஆக்சுவலி நானும் ரொம்ப நாளாக சரி வீடியோ நம்ம பண்ணுறோம், பார்த்தா பார்க்குறாங்க, பார்க்கலனா போகிறாங்கன்ற மாதிரி போயிடுவேன். ஆனால் என்னவோ எனக்கு அதை உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. ஆக்சுவலி இப்போ நான் பண்ணுற அந்த டாப் டென் வந்து அவ்வளோ பெரிய ஒரு கண்டென்ட் கிடையாது, எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இந்த ஜூன் மாதம் வந்த அவ்வளோ படங்களில் ஒரு பத்து படத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன்ல. இப்போ பொதுவாக அந்த வீக்லி டாப் டென்க்கே வியூஸ்லாம் குறைஞ்சிச்சு, இருந்தாலும் அது சன் டிவியில் போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த மந்த்லி டாப் டென்றது எனக்கு தெரிஞ்சு யாருமே போட்டதில்ல. அதை நான் கொடுக்கணும்னு நினைச்சேன். ஏன்னா சன் டிவியில் கூட அப்பயே கொடுக்கணுமே, அவங்க ஏன் கொடுக்கலன்ட்டு நான் எதிர்பார்த்தவன் இன்னைக்கு நான் அதை கொடுத்துட்டு இருக்கேன். ஆனால் ரொம்ப வியூஸை குறைக்கிறீங்க. ஆக்சுவலி ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம்லாம் ரொம்ப கேவலைங்க. அட்லீஸ்ட் ஒரு மூவாயிரம் நாலாயிரம்னாச்சும் போகலாம். ஐயாயிரம் கூட கேட்கல. ஆக்சுவலி இந்த வீடியோக்கு நான் எஃபெக்ட் எடுக்கிறலாம் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இதை நான் நல்ல சினிமா ரசிகர் ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்த்தாக அவங்க ஏதோ ஷேர் பண்ணி ஐபிஎல்லாம் கிளிக் பண்ணி அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுவீங்கிறதுனால உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். நான் முடிஞ்ச வரைக்கும் இதுக்கப்புறம் நான் எல்லா மாதத்துலையும் ட்ரை பண்ண பார்க்குறேன்.